ரெண்டாவது உலக மகாயுத்தத்துக்கு பிறகு ஹிட்லர் அந்த இதை நாஜி படைகள்லாம் தோற்றத்துக்கு பிறகு உண்டான குழப்பம். ஏன்னா அந்த சமயத்தில் தான் யூதர்களுக்காக ஒரு நாடு, அவங்களுடைய நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை உருவாக்குனாங்க. இஸ்ரேல் வந்து ஆக்சுவலாக இப்போ பாலஸ்தீன் இருக்கிற இடம் யூதர்களுடைய இடம். அதைத்தான் இவங்க வந்து பாலஸ்தீன் மாற்றினாங்க. ரஷ்யாவில் பெட்ரோல் இல்லை, சைபீரியாவில் இருக்குது பெட்ரோல். அந்த ரிசர்வ் எடுத்துட்டாக்கா ரஷ்யாவில் வந்து சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரஷ்யாவுடைய எழுபத்தைந்து விழுக்காடு நிலம் வந்து பனியால் மூடப்பட்டிருக்கு.
பனி பிரதேசமா தான் இருக்கு.
பனி பனிப்பாலைவனம். அங்கே ஒரு உற்பத்தியே ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ம்.
இன்றைக்கி அவங்க வந்து கோதுமை எல்லாத்தையும் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வச்சு தான் கம்யூனிஸ்ட் முறைங்கிறது வந்து அரசியல் முறைங்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறது அதில் தான் ப்ரூவ் ஆச்சு. அதனால ரஷ்யாவுக்கு இயற்கை வளம் எதுவுமே கிடையாது. ஏற்கனவே ஆயில் அது எண்ணெய் வச்சிருக்கிற ஒரு நாட்டோட பகைச்சிக்கிட்டு இருக்கும்போது ஈரானுக்கிட்ட நம்ம பகைச்சிக்கிட்டோம்னா மொத்தமாக காலி ஆயிடுவோங்கிற காரணத்தினால ரஷ்யாவுக்கு ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்குது, ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற கட்டாயம் வந்தது.
ம், ம், ம்.
அது மாத்திரம் இல்லாமல் இஸ்ரேலை சுற்றி ரஷ்யாவுடைய படைகள் நிறுத்தி வச்சிருக்கிற பல இடங்கள் இருக்கு. சைனாவுடைய ஆதரவில் தான் ஈரான் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
ம், ம்.
இன்னைக்கு தே நாம் வந்து ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, சைனா இன்னைக்கு மிளக மிகப்பெரிய உலக வல்லரசில் ஒன்று.
அமெரிக்கா அடுத்த அடுத்த அடியில இருக்கு.
இன்னும் அமெரிக்காவுக்கு அடுத்த அப்படின்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அமெரிக்காவுக்கு சமமானு நான் சொல்லுவேன்.
ஓ! ஓ!
அவங்க வச்சிருக்கிற இராணுவ இதை விட இவங்களுடைய இராணுவ இது பெருசாக இருக்கு.
சீனாவுடைய இது பலம். ம்.
சீனாவோட இராணுவம் ஒரு காலத்தில் இந்தியா வந்து சீனா படை எடுத்துக்கிட்டு உள்ளே வந்தபோது அறுபத்தி ரெண்டில் வந்தபோது அன்னைக்கு இருந்த இவர் ஐசனோவர் ரஷ்யா அமெரிக்காவினுடைய செவன்த் ஃபிளைட் ஏழாவது க கடற்படை இந்திய இந்து மகா சமுத்திரத்துக்குள் நுழையும் அப்படின்னாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணார். சைனா பயந்துருச்சு. உடனே எந்த ஒப்பந்தமும் இல்லாமல் எந்த ஒரு இது மத்தியஸ்தமும் இல்லாமல் சைனா வந்து த இந்தியா மேலே எடுத்த படையெடுப்பை நிறுத்தி திரும்பி போயிடுச்சு. ஒரு அணு யுத்தம் நடந்ததுன்னா அழிவு ஜெயிக்க வெற்றி தோல்வி யாருக்குமே கிடையாது. தோல்வி தான் மனித இனத்துக்கு தோல்வி, அவ்வளோதான்.
மனித இன தோல்வி. ம்.
இப்போ இப்போ ஈரான் இஸ்ரேலை ஏன் வார்ன் பண்ணுறாங்கன்னா, அந்த இஸ்ரேல் வந்து ஈரானுடைய அணு உலை இருக்கிற இடங்கள்ல அவங்க கூட்டு போடுறாங்க.
அ.
அது உலகத்துக்கு ஆபத்து உண்டாகும். அணு ஆயுதம் வச்சிருக்கிற ரெண்டு நாடு இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைச்சிக்கிட்டு போனோம்னா அது தற்கொலைக்கு சமம்.
ஓகே.
ஞாபகம் வச்சுக்கோங்க. எலெக்ஷனுக்காக இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இப்ப ஈரான், இஸ்ரேலும் தற்கொலைக்கு சமம்ன்றீங்க.
பச்சையாகவே சொன்னேன். ஆமாம், அது இப்போ அந்த இஸ்ரேல் வந்து அந்த அணு உலைகளில் போட்டாக்கா அது இஸ்ரேலுக்கும் தற்கொலைக்கு சமம்.
ஓகே.
அங்கே இருக்கிற கதிர்வீச்சில் நீ தானே செத்து போவ.
ஓகே.
இம்ரான்கான் அதுதான் சொன்னார்.
Okay, okay.
சரி, கராச்சியில் உன்னுடைய அணு அணு ஆயுதத்தை போட்டுருவேன், கராச்சி நாங்கள் செத்து போடுவோம்.
ம்.
ஐம்பது மைலில் டெல்லி தப்பிச்சிருவியா?
ம். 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 ம்.
நானாக அந்த குண்டு விழுந்தோன்னு செத்து போயிடுவேன். நீ என்ன ஆவ? கதிர்வீச்சில் கண்ட நோய்கள் வந்து துடி துடிச்சு சாவ, பரவாயில்லையா அப்படி.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் திரு Kantharaj சார். சார் வணக்கம். சார், இஸ்ரேல் ஈரான் போர் உச்சத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த வார இ- இறுதியில வந்து அமெரிக்கா தங்களுடைய அந்த ஆஹ், ஆயுதங்களை வந்து ஆயத்தம் செய்து வைத்திருப்பதாகவும், ஆஹ், இந்த வார இறுதியில் ஈரான் மீது போர் தொடுக்க ஈ- அமெரிக்காவே உள் உள்ள இறங்க போகுதுங்கிற ச- தகவல்கள்லாம் வந்து இப்போ ஊடகங்கள்ல வருது. இந்த சமயத்துல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து கடுமையான எச்சரிக்கையை அமெரிக்காவுக்கு விடுத்திருக்கிறார். உங்களுடைய தலையீடு இருந்தால் இது க- கடுமையான ஒரு கண்டனத்திற்குரியது, இது வந்து நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு எச்சரிக்கையை புட்டின் அவர்கள் விடுத்திருக்கிறார். சீனாவும் xi jinping, அவருடைய அதிபர் ஜி ஜின்பிங்கும் வந்து கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவிச்சு அவரும் வந்து நீங்க இதுல நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. நார்த் கொரியாவோட அதிபர் அவரும் வந்து இதுல வந்து கருத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த புற்றுநோய் இந்த இந்த இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி ஒரு கடு கடுமையான கருத்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு பேக்கப்பா நீங்க சொன்னது போல அமெரிக்கா இருந்தாலும் கூட இப்போ ஈரானுக்கு வந்து சப்போர்ட்டிவா வந்து இப்போ ரஷ்யா ஒரு பக்கம் களமிறங்குறாங்க. அவங்களும் சீனாவும் வந்து இப்போ ஆதரவு தெரிவிச்சு இப்போ பேசியிருக்காங்க. நார்த் கொரியாவும் பேசியிருக்கு. எதை நோக்கி சென்று கொண்டிருக்கு நீங்க பாக்குறீங்க சார்?
அது வழக்கமாக அந்த இடத்துல எப்போவுமே உள்ள குழப்பம். அது எனக்கு நான் சின்ன பையன்லேருந்து அதை மத்திய கேந்திரம்னு போட்டு அப்போ வந்து எழுதுவாங்க. அங்கே என்னைக்கு அந்த ரெண்டாவது உலக மகாயுத்தத்துக்கு பிறகு ஹிட்லர் அந்த இதை நாஜி படைகள்லாம் தோற்றத்துக்கு பிறகு உண்டான குழப்பம். ஏன்னா அந்த சமயத்தில் தான் யூதர்களுக்காக ஒரு நாடு, அவங்களுடைய நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை உருவாக்குனாங்க. இஸ்ரேல் வந்து ஆக்சுவலாக இப்போ பாலஸ்தீன் இருக்கிற இடம் யூதர்களுடைய இடம். அதைத்தான் இவங்க வந்து பாலஸ்தீன் மாற்றினாங்க. ஓ, அப்படி வரலாற்றுக்கு போனீங்கன்னா ஜீசஸ் பிறந்த இடம், மோசஸ் பிறந்த இடம் எல்லாமே அதுதான் யூதர்களுடைய இடம். அது அங்கே தான் யூத ஜோ ஜூயிஷ் மதமும் அங்கே தான் உருவாச்சு, கிறிஸ்டியானிட்டி அங்கே தான் உருவாச்சு, இஸ்லாம் அங்கே தான் உருவாச்சு. இஸ்லாம் கொஞ்சம் தள்ளி வந்தது. ஹிட்லருடைய யூத யூதர்களை அழிக்கிற அந்த முயற்சிக்கு பிறகு அவங்களுடைய நாட்டை திருப்பி கொடுக்கணுங்கிற முயற்சியில் உலக நாடுகள் ஒன்றா சேர்ந்து இஸ்ரேல் அவங்க கிட்ட கொடுத்தாங்க. பாலஸ்தீனை வந்து ஏ ஏற்க முடியாதுன்னாங்க. ஏன்னா பாலஸ்தீன் வந்து அவங்களுடைய நாடு இல்லை, இவங்க தான் அந்த யூதர்கள் நாட்டை பிடிச்சி பாலஸ்தீன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சாங்க.
ம்.
ஆனால் ஆசிய நாடுகள் பல நாடுகள் வந்து பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட்டாக இருந்தாங்க. காரணம் என்னன்னா, வளைகுடா நாடுகளில் தான் பெட்ரோல் இருக்கு. பெட்ரோலுங்கிற ஒரு அந்த ஒரு பெரிய பொ பொன் கூட பொன் வார்த்தை யாரும் வெட்டி பார்க்கறதுக்கு தயாராக இல்லை. பெட்ரோல் தேவை உள்ள அத்தனை நாடுகளுமே வளைகுடா நாடுகளுக்கு தான் சப்போர்ட்டாக இருந்தாங்க.
பாலஸ்தீன்
இன்னைக்கு இன்னும் இப்போ இந்தியா வந்து முழுக்க முழுக்க எப்போவுமே வளைகுடா நாடுகளுக்கு தான் சப்போர்ட்டாக இருந்தது.
ம். பாலஸ்தீன். ம்.
இஸ்ரேலை எதிர்த்து தான் நின்றுச்சு.
ம். ம்.
இன்னைக்கு நேற்று இல்லை, அந்த காலத்துல இருந்து எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்கும்போது எகிப்டை தான் நம்ம இப்போ சப்போர்ட் பண்ணோம்.
ம். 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 ம்.
அது மாதிரி எல்லா அதுக்கு காரணமே வந்து வளைகுடா நாடுகளில் பெட்ரோல் இருக்குது, பெட்ரோல் நமக்கு தேவை இருக்குது, அதனால் அவங்களோட இணக்கமாக நம்ம போக வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம்.
நியாயம் யார் பக்கங்கிறது அடுத்து அப்படி தான்.
ம்.
இப்போ ரஷ்யா இந்த பக்கத்தில் வந்து இருந்து வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன, ரஷ்யர்களும் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து இரண்டாவது உலக போரின் சமயத்தில் ஹிட்லரோட தான் சேர்ந்தார்.
ம். ம்.
யூதர்களை ஒழிக்கிறதுக்கு நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிட்லரோட தான் போய் சேர்ந்தார். ஆனால் ஹிட்லர் அவரை ஏற்றுக்கல,
ஓ!
ஹிட்லர் அவரை ஸ்டாலினை ஏற்றுக்கல.
ஸ்டாலினை ஏத்துக்கல.
அதில் தான் வேற வழி இல்லாமல் தான் ஸ்டாலின் வந்து அமெ அமெரிக்கா இங்கிலாந்தோட சேர்ந்தார். அப்புறம் வந்து வெற்றிக்கு நாங்களே காரணங்கள்லாம் கதையெல்லாம் விட்டாங்க, அது வேற விஷயம் வச்சுங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே உக்ரைனோட சண்டை போட்டு,
ஆமா.
உக்ரைன்கிட்ட அவங்க சண்டை போட்டதுக்கு காரணம் பெட்ரோல்.
ஓ!
ரஷ்யாவில் பெட்ரோல் இல்லை, சைபீரியாவில் இருக்குது பெட்ரோல். அந்த ரிசர்வ் எடுத்துட்டாக்கா ரஷ்யாவில் வந்து சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரஷ்யாவுடைய எழுபத்தைந்து விழுக்காடு நிலம் வந்து பனியால் மூடப்பட்டிருக்கு, பனி பனிப்பாலைவனம்.
பனி பிரதேசமா தான் இருக்கு.
அங்கே ஒரு உற்பத்தியே ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே பண்ண முடியாது. ம்.
இன்றைக்கி அவங்க வந்து கோதுமை எல்லாத்தையும் வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வச்சு தான் கம்யூனிஸ்ட் முறைங்கிறது வந்து அரசியல் முறைங்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறது அதில் தான் ப்ரூவ் ஆச்சு. அதனால ரஷ்யாவுக்கு இயற்கை வளம் எதுவுமே கிடையாது.
ம்.
அவங்களுக்கு துறைமுகங்கள்லாம் வேற எங்கெங்கேயோ சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டுலாம் போக வேண்டியிருக்கிறதுனால அவங்களுக்கு கடலை அந்த கடலையும் அவங்களால சரியாக பயன்படுத்த முடியறதில்ல.
ம். ம்.
இது மாதிரி பல்வேறு வகையான ஒரு வல்லரசுங்கிற நிலைமையிலேருந்து அது ஒரு அரசாக கூட மதிக்க முடியாத அளவுக்கு அது இறங்கி போச்சு.
ம். ம்.
இந்த நேரத்தில் உக்ரைன் வந்து அமெரிக்காவோட சேர்ந்தது. தன் காலடியிலேயே இருக்கிற ஒரு ஊர் ஊர் தன்னுடைய விரோதியான அமெரிக்கா உள்ள விட்டதால தான் ரஷ்யாவுக்கு கோவம் வந்தது. அவங்க குண்டு போடுறாங்க, உக்ரைன் தாக்கிக்கிட்டு இருக்குது, திருப்பி தாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஏற்கனவே ஆயில் இது எண்ணெய் வச்சிருக்கிற ஒரு நாட்டோட பகைச்சிக்கிட்டு இருக்கும்போது ஈரானுக்கிட்ட நம்ம பகைச்சிக்கிட்டோம்னா மொத்தமாக காலி ஆயிடுவாங்கிற காரணத்தினால ரஷ்யாவுக்கு ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்குது, ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற கட்டாயம் வந்துருக்கு.
ம். ம். ம்.
அது மாத்திரம் இல்லாமல் இஸ்ரேலை சுற்றி ரஷ்யாவுடைய படைகள் நிறுத்தி வச்சிருக்கிற பல இடங்கள் இருக்கு.
ஓ! ரஷ்யாவோட படைகள் இஸ்ரேல்ல இருக்கா?
இஸ்ரேலை சுற்றி இருக்கு.
எப்படி சார் அவங்க அலோவ் பண்ணுவாங்க?
அது அவங்க அந்த காலத்துலேயே இதெல்லாம் இராணுவ தளங்களை அமைச்சிட்டாங்க.
ஓ!
அதனால் அவங்க அடிக்கணும்னு நினச்சா பத்து நிமிஷத்தில் அடிச்சிருவாங்க.
பிஃபோர் இண்டிபெண்டன்ஸா?
அதெல்லாம் அந்த காலத்துலேயே வந்துருச்சு, அந்த காலத்துலேயே வந்துருச்சு.
அந்த காலத்திலே. Okay, okay.
அது அவங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் தெரியும். அமெரி ரஷ்யா வந்து எப்போவுமே சைலண்ட்டாக இருந்துடும்.
ம். ம்.
அவங்க இந்த யூத இந்த இந்த பாலஸ்தீன் யூத விவகாரத்தில் ரஷ்யா வந்து பெருசாக தலையிட்டுக்கிட்டதே இல்லை, பேசாமல் இருந்துருச்சு. ஒரு பக்கமே அவங்க சாரலை.
இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை உக்ரைனோட படம் எடுத்து அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காரணத்தினால இன்னைக்கு வந்து அவங்க ஈரானை சப்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ரெண்டாவது, ரஷ்யா அமெரிக்கா உள்ளே வருதுன்னு முன்ன அதை நம்ம விடக்கூடாதுன்னு வழக்கப்படி ரஷ்யா அப்படி இதை காட்டுது.
ஓ!
ச சைனாவுடைய ஆதரவில் தான் ஈரான் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு.
ம், ம்.
இன்னைக்கு தே நாம் வந்து ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, சைனா இன்னைக்கு மிளக மிகப்பெரிய உலக வல்லரசில் ஒன்று.
அமெரிக்கா அடுத்த அடுத்த அடியில் இருக்கா?
இன்னும் அமெரிக்காவுக்கு அடுத்த அப்படின்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அமெரிக்காவுக்கு சமமானு நான் சொல்லுவேன்.
ஓ! ஓ!
அவங்க வச்சிருக்கிற இராணுவ இதை விட இவங்களுடைய இராணுவ இது பெருசாக இருக்குது.
சீனாவுடைய இது பலம். ம்.
சீனாவோட இராணுவம் ஒரு காலத்தில் இந்தியா வந்து சீனா படை எடுத்துக்கிட்டு உள்ளே வந்தபோது அறுபத்தி ரெண்டில் வந்தபோது அன்னைக்கு இருந்த இவர் ஐசனோவர் ரஷ்யா அமெரிக்காவினுடைய செவன்த் ஃபிளைட் ஏழாவது க கடற்படை இந்திய இந்து மகா சமுத்திரத்துக்குள் நுழையும் அப்படின்னாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணார். சைனா பயந்துருச்சு உடனே. எந்த ஒப்பந்தமும் இல்லாமல், எந்த ஒரு இது மத்தியஸ்தமும் இல்லாமல் சைனா வந்து த இந்தியா மேலே எடுத்த படையெடுப்பை நிறுத்தி திரும்பி போயிடுச்சு. இன்னைக்கு உள்ள எந்த ஒப்பந்தமும் கிடையாது.
ம்.
அறுபத்தி ரெண்டாம் வருஷம் நடந்த இந்தியா சீனா யுத்தத்தில் ஒரு எந்த ஒப்பந்தமும் இல்லாமல் அவங்க நிறுத்திக்கிட்டாங்க.
ஓகே.
தடுக்கிறது நம்மகிட்ட அப்புறம் ஆர்மி இல்லை.
ஆர்மி இல்ல.
அன்னைக்கு அமெரிக்கா வராமல் இருந்தால் நம்ம இன்னைக்கு காணாமல் போயிருக்கோம்.
அமெரிக்கா. ஓ!
அந்த சமயத்தில் அமெரிக்கா அந்த மாதிரி கை கொடுத்துச்சு. ஆனால் இன்னைக்கு என்னன்னா, சைனா மிரட்டினாக்கா அமெரிக்கா வந்து பயப்பட வேண்டிய நிலைமையில இருக்கு.
ஓ! அந்த அளவுக்கு பெரிய
ஏன்னா சீனாவை அது அமெரிக்காவுடைய பொருளாதாரம் சீனா கையில் மாட்டிச்சு.
ஓகே.
அதான் பசிபிக் பக்கத்தில் இருக்கிற கலிஃபோர்னியா, சான் பிரான்சிஸ்கோ இந்த பக்கமெல்லாம் வந்து அவங்க பூராமே சீனர்கள் ஆக்கிரமிப்பு பெருசாக இருக்குது. நான் அங்கே இருந்திருக்கேன். அங்கே சீனர் ஆக்கிரமிப்பு பெரிய பெரிய அளவில். அதனால் இந்த இன்னைக்கு இன்னைக்கு அமெரிக்கா வந்து சீனாவை கண்டு சீனா சொல்லுச்சுன்னா கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு.
இப்ப சீனாவும் த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. வார்ன் பண்ணியிருக்காங்க யுஎஸ்ஸ. நீங்க வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி ஜி ஜின்பிங்கும் வார்ன் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு பெரிய நாடா இருக்கக்கூடிய ரஷ்யாவும் வார்ன் பண்ணியிருக்காங்க. யுஎஸ் இப்போ ஆயத்தமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த இரு நாட்டினுடைய வார்னிங்கையும் ஏற்று ஒரு சற்று பேக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? பின்வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்த ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி மிரட்டிட்டு இருக்கிற எல்லா நாட்டுக்கும் தெரியும், ஒரு அணு யுத்தம் நடந்ததுன்னா அழிவு ஜெயிக்க வெற்றி தோல்வி யாருக்குமே கிடையாது. தோல்வி தான் மனித இனத்துக்கு தோல்வி, அவ்வளோதான்.
மனித இன தோல்வி. ம்.
இப்போ இப்போ ஈரான் இஸ்ரேலை ஏன் வார்ன் பண்ணுறாங்கன்னா, அந்த இஸ்ரேல் வந்து ஈரானுடைய அணு உலை இருக்கிற இடங்கள்ல அவங்க கூட்டு போடுறாங்க.
அ.
அது உலகத்துக்கு ஆபத்து உண்டாகும்.
ஓ!
வெறும் இஸ்ரேலுக்கான ப இதை நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை.
ஒட்டுமொத்த உலக பிரபஞ்சத்துக்குமே. ம்.
அவங்க வந்து என்னைக்கு வந்து அணு உலைகளை நோக்கி அவங்க இது பண்ணுறாங்களோ அது உலகத்தையே அழிச்சிருங்கிற காலத்துல இவ்வளோ பேரும் ஒன்றா சேர்றாங்க.
ஓ!
ஒரே ஆளை தவிர உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நம்ம அம்மா இருந்துச்சு மாறுபடாது.
ம். ம், ம், ம்.
ஏன்னா இவருக்கு என்னன்னா இவருடைய கவலை இஸ்ரேலில் அதானியினுடைய துறைமுகம் இருக்குது, அது தாக்கப்பட்டுடுச்சு.
ம், ம்.
அப்புறம் முதலாளிக்கு ஆபத்துனாக்கா அப்புறம் அவர்கிட்ட சம்பளம் வாங்குற என்ன பண்ண முடியும்? அதனால தான் அவர் போய் இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணார். இது பெரிய தவறுங்கிறது அவர் பின்னாடி அது எல்லாம் எல்லாம் மாட்டிக்கிட்டு முடிச்ச பிறகு நமக்கு தெரிய போகுது, அது வேற விஷயம்.
ம், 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 ம். இப்போ இஸ்ரேலும் இப்ப அண்மையா தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மருத்துவமனைகளை தாக்குதல் பண்றாங்க, சிவில் சமூகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து தாக்குதல் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட இருநூறு ட்ரோன்கள், நானூற்றி ஐம்பது ஏவுகணைகள் வந்து எங்கள் மீது இந்த கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல வந்து பாஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் நாங்க தடுத்தாலும் கூட ஐம்பது சதவீதம் வந்து விழுந்து விழுந்திருக்கதாக சோர்சஸ் சொல்லுது. ஸோ அப்போ இஸ்ரேல் கடுமையான ஒரு பாதிப்புக்கு வந்து உள்ளாகி இருக்கா இந்த தாக்குதல் மூலமாக?
அதுதான் முதல் முறையாக இஸ்ரேல் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு, இதுவரையிலும் இவங்களால பாதிப்பு தான் உண்டாகிட்டு இருந்தது.
கடுமையான பாதிப்பு. ஓ
காசாவில் வந்து அவங்க அடிச்சு அடி ஹாஸ்பிட்டலுக்கு மேலே குண்டு போட்டாங்க, இவங்க போடலையா, எல்லாம் பண்ணி எல்லா அட்டகாசம் பண்ணிட்டாங்க.
ஆமா போட்டாங்க.
இன்னைக்கு திருப்பி அடிக்கிறாங்க. இன்னைக்கு ஓன்னு கத்துற, அன்னைக்கு நீ சொன்னபோது கேட்கல நீ உனக்கு. ஆனால் உன்னுடைய புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி நம்ம நிற்க முடியாது. அது ஆயிரம் சொன்னாலும் நீங்கள் யூத இனத்தை அழிக்கிறதுக்காக இன்னைக்கு நேற்று இல்லை, மோசஸ் காலத்துல இருந்தே நடக்குது.
ஓ இஸ்ரேல் ஹிட்லர்
மோசஸனுடைய தம்பி ரமீசஸ், மோசஸ் வந்து ஆற்றுல அடித்து வரப்பட்ட குழந்தை, அதை எடுத்து ராஜ குடும்பம் வளர்த்துறாங்க. அதுக்கப்புறம் ரமீசஸ் பிறக்கிறான். ரமீசஸுக்கு இது அப்புறம் தான் மோசஸுக்கு தெரிஞ்சு நம்ம இந்த ராஜ குடும்பத்தை சேர்ந்தவன்ல ஒரு அனாதை குழந்தை, கர்ணங்கதை தான்.
ம் ம்
அது அனாதை குழந்தை தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து வெளியில் வந்து கடவுளர்கள் அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி அந்த யூத இனத்தை இது பண்ணுறாங்க. அன்னைக்கே வந்து இஸ்ரே இதை விட்டு வெளியே போன்றாங்க. ஈஜிப்டை விட்டு வெளியே போகும்போது நைல் நதி வெளியே விட்டு அது வெளியே போய் அவங்க போகிறதெல்லாம் அந்த காலத்தை அது மூவா நாலாயிரம் வருஷங்களாக இந்த கதை நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு ஒரு இடத்துல இருக்க விடலை.
ம் ம் ம்
அதே தான் இன்றைக்கி நடக்குது. அவங்களுக்கு வாழ்வா சாவாங்கிற பிரச்சனை, இருக்கிறதுக்கு இடம் இல்லை.
ம் ம்
பாலஸ்தீனர்கள் பாலஸ்தீன் போச்சுன்னாக்க மற்ற அரபு நாடுகள் இருக்காங்க, அங்கே வேணாலும் போகலாம். யூதர்களுன்னு ஒரு நாடு இல்லை, இது ஒன்று தான் இருக்குது. ஆனால் உலகத்தினுடைய பொருளாதாரத்தை பெரும்பான்மையான அளவில் கையில் வச்சிருக்கிறது யூத இனம்.
யூதர்களிடம்.
அதனால தான் அவங்கள வந்து பகைச்சிக்கிறதுல நம்ம யோசிக்க வேண்டியது.
ம் ம் ம்.
என்னுடைய விளைவு வந்து ஆனால் இப்போ இவ்வளவு சொல்றது என்னன்னாக்கா, அணுவுல அணு ஆயுதங்களை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா நாடுமே எச்சரிக்கையா இருக்கு.
ஓ
பயன்படுத்தினாக்கா அழிவு போடுறோம். நான் போய் உங்க உங்க வீட்டு மேலே குண்டு போடுறேன்னாக்கா நீங்க தான் செத்து போவீங்கன்னு நினச்சிங்கன்னா அர்த்தம் இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஏன் வீடு இடிஞ்சு விடுவோம். அணுகுண்டில் வர்ற பிரச்சனையே அதுதான். இந்த ஒரு நாட்டு மேலே நீங்கள் போட்டீங்கன்னா போட்ட நாட்டுக்கு ஆபத்து வரும்.
ம்
அதை தான் இன்னைக்கு இம்ரான் கான் சொன்னார்.
ம் ம் ம்.
மோடி வந்து பாகிஸ்தானால் எங்களுக்கு ஆபத்துன்னு அந்த இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷனில் வந்து அதை பா பாகிஸ்தான் இது தீவிரவாதிகள் அப்படின்லாம் சொல்லி அந்த வழக்கம் இல்லை, புல்வாமா இல்லை, அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷனில் இம்ரான் கான் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது சொன்னார்.
ஆமா புல்வாமா. ஆ ம் அதுக்கு முன்னாடி. ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம்.
அப்போ அவங்க கேட்டபோது அவர் கிளீனாக சொன்னார், அணு ஆயுதம் வச்சிருக்கிற ரெண்டு நாடு இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பகைச்சிட்டு போனோம்னா அது தற்கொலைக்கு சமம்.
ஓகே.
ஞாபகம் வச்சுக்கணும். எலெக்ஷனுக்காக இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காது.
இப்ப இப்ப ஈரான் இஸ்ரேலும் தற்கொலைக்கு சமம்ன்றீங்க.
பச்சையாகவே சொன்னார். ஆமாம், அது இப்போ அது இஸ்ரேல் வந்து அந்த அணு உலைகள்ல போட்டாக்கா அது இஸ்ரேலுக்கும் தற்கொலைக்கு சமம்.
ஓகே.
அங்கே இருக்கிற கதிர்வீச்சில் நீ தானே செத்து போவ.
ஓகே.
இம்ரான்கான் அதுதான் சொன்னார்.
Okay, okay.
சரி, கராச்சியில் உன்னுடைய அணு அணு ஆயுதத்தை போட்டுருவேன், கராச்சி நாங்கள் செத்து போடுவோம், ஐம்பது மைலில் டெல்லி தப்பிச்சிருவியா?
ம். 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 ம், ம், ம்.
நானாக அந்த குண்டு விழுந்தோன்னு செத்து போயிடுவேன், நீ என்ன ஆவ? கதிர்வீச்சில் கண்ட நோய்கள் வந்து துடி துடிச்சு சாவ, பரவாயில்லையா அப்படின்னு.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் நம்ம இம்ரான்கான் இருக்கிறவன்னு பாகிஸ்தான் தீவிரவாதத்தை மோடி வாய் திறக்கவே இல்லை.
ஓகே.
நாமளும் சேர்த்து செத்து போடுன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
ராமன் ராமன் காப்பாற்றப்பட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் தான் அடங்கினார்.
ம், ம்.
அது போன பிறகு தான் இந்த தீவிரவாத தாக்குதல் நடக்குது. இன்றைக்கி உள்ள தீவிரவாத தாக்குதலை பற்றி எந்த பதிலும் காணாது, வேற விஷயம், அது விட்டுருங்க. அதனால இன்னைக்கு அணு ஆயுதங்கள் வச்சிருக்கவங்கெல்லாம் எல்லாமே பயப்படுறான். செஞ்சு விட்டானுங்க. கடல்ல கொண்டு போய் பல ஆயுதங்களை இது பண்ணாங்க.
ஓ ஓ ஓ ஓகே.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, கடல்ல இருக்கிற இதெல்லாம் இதை கடல் ஒரு வேளை வத்தி போச்சுன்னா அது பூமிக்கு அடுத்த பெரிய ஆபத்து.
ஓ! ம்.
நீங்க வந்து இயற்கை கிட்ட நீங்க விளையாண்டீங்கன்னா என்ன ஆகுங்கிறதுக்கு சுனாமி ஒரு உதாரணம்.
ம், ம்.
என்ன பண்ணா, வோல்கா நதி ரஷ்யாவில் ஓடுது, பெரிய நதி, அது உலகத்தின் மிகப்பெரிய நதிகள் அது ஒன்று.
ம், ம்.
பல நாடுகளை கடந்து அது ஓடுது.
ம், ம். ஓகே.
எல்லா இடத்துலையும் டேம் கட்டி வோல்கா நதி கடல்ல போய் உழுவாத அளவுக்கு த தண்ணி நிறுத்திவிட்டாங்க.
ம். ம்.
அந்த நதி கடல்லே போய் உழுவல, செங்க ரெட் சி, அந்த ரெட் சீல தான் உழுந்தது. அந்த ரெட் சி வத்தி போச்சு.
ஓ! ம்.
கடல் வற்றி போகுமான்னு கேட்டிங்களா, கடல் வத்தி போயிடுச்சு.
ஓ!
வத்தி போன உடனே ச ரஷ்யா எப்படி இருக்குது, க செங்கடல் எப்படி இருக்குது, அந்த கடல் தான் இதை பிடிச்சிக்கிட்டு இருந்தது. கடல் வத்தி போயிடுச்சு. அந்த ரஷ்யா பக்கத்து இப்படி ஆட ஆரம்பிச்சு, இங்கே இருக்கிற தண்ணி அடிக்குது. இந்து மகா சமுத்திரமும் இதெல்லாம் பசிபிக் ஓஷனும் அடித்தா தடுக்கிறதுக்கு அந்த பக்கம் இன்னொரு கடல் இல்லை. இது பூமி அசைய ஆரம்பிச்சது. அந்த அசையும் போது எப்படி டம்ளர் இப்படி ஆட்டோம்னா தழும்பு தண்ணி தழும்பிக்கிட்டு மேலே சிந்துமோ அது மாதிரி அப்படி அசையும் போது வர்றது தான் சொன்னாங்க.
ஆமா. ஓ! ஓ!
அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, ஒரு நதியில் அனாவசியம் அணை கட்டாதடான்னு.
ஓகே.
இன்னைக்கு அணை கட்டுறதே பெரிய தப்புங்கிறான்.
ம், ம், ம்.
கடலில் விழுவ வேண்டிய தண்ணியை நீங்கள் தடுக்கக்கூடாது.
ஓகே.
அதைத்தான் நம்ம இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இதெல்லாம் நடந்த இந்த இதை அதெல்லாம் இதெல்லாம் என்னன்னாக்கா, இயற்கையோட நீங்கள் ஏதாவது வம்பு பண்ணீங்கன்னா அது உங்களை காட்டி கொடுக்கும். ஒரு நீங்கள் அணு ஆயுதத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா பாதிப்பு. கடலில் கொண்டு போய் கொட்டும்போது கொட்டும் போது அதைத்தான் சொன்னாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாது, இது கடல் வற்றி போச்சுன்னாக்கா இது அணுகுண்டு வெடிக்கிறதை விட அது ஆபத்தாக போயிடும், அதனால் பத்திரமா வச்சுக்கணும்.
வெ
போகிறதுனால தான் மிரட்டுறதுக்கு தான் பயன்படுத்துகிறோம்.
ஓகே.
பார்த்துக்கலாம், என்ன என்ன பண்ணுவேன் தெரியுமான்றது தான் இப்போ முடியுமே ஒழிய நிஜமாக நீங்கள் இது பண்ணீங்கன்னா மாட்டீங்க.
ஓகே, ஓகே. அந்த அணு உலையில வந்து டிஸ்டர்ப் பண்ணானா நிச்சயமா மனித குலத்துக்கே வந்து மிகப்பெரிய ஆபத்து.
மனித குலத்துக்கா அதனால தான் அவங்க ரஷ்யாவும் சைனா எல்லாருமே இது ஆமாம் ஐயா,
சீனாவும் இப்ப தலையிடுறாங்க இதுல.
ஓ!
நீ மாத்திரம் அழிய மாட்டே, எல்லாருமே அழிஞ்சிருவோம்.
ஓகே. சார், இப்போ அலி காமெனி இஸ்ரேல் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அமெரிக்காவே வந்து வார்ன் பண்றாரு. இந்த மாதிரி உன்னுடைய தலையீடு இருந்தால் அழிவு வந்து ஈடு செய்ய முடியாத அழிவு வந்து நீ சந்திக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி ஒரு ஈரான் அதிபர், ஒரு சாதாரண ஒரு ஈரான் அதிபர் ஒரு த்ரெட்டன் விடுறாரு அப்படின்னா, அ அமெரிக்காவுக்கே த்ரெட்டன் விடுறாரு அப்படின்னா, அவருடைய பேக்கப்ல சீனா, இஸ்ரேல் இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்துல தான் அவர் வந்து அவர் அந்த வார்னிங் பண்றாரா அமெரிக்காவுக்கு?
அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்கா அந்த அளவுக்கு உளுந்து போயிருக்குதுங்கிற உண்மையை நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
நீங்கள் அந்த ஆங்கிளை பார்க்க மாட்டீங்க. அமெரிக்கா இன்னைக்கு இது நொந்து போய் கிடக்குது.
ம்ஹ்ம்.
அதனால தான் வந்து குடியேறினவங்களெல்லாம் வெளியே துரத்துறாங்க, ஊரை விட்டு போங்கிறாங்க. எங்களுக்கே சாப்பாட்டுக்கு இல்லை, நீ இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காத, விசா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பல நாடுகளுக்கு விசா ரத்து பண்ணப்படுது. எங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நிலைமை அந்த மாதிரி இருக்குது.
ம்ஹ்ம்.
காரணம் என்னன்னா, அமெரிக்கா எதையோ வச்சுட்டு வாழுது. நான் அமெரிக்காவில் இருந்தபோது எனக்கு அப்போவே நான் என்னுடைய நண்பர்கிட்ட சொன்னேன், இந்த நாட்டில் நீங்கள் எத்தனை நாள் இருக்க போய் என்னங்க ஒரு கடையில் போய் அங்கே சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கும், நமக்கு சமையலுக்கு வாங்குற சாமான்லாம் நம்ம தான் வாங்கிக்கணும், நம்ம தான் சமைக்கணுங்க. இதெல்லாம் சொல்ல மாட்டாருங்க.
ம்.
காருக்கு பக்கத்தில் நின்று ஸ்டைலாக போச்சு கொடுத்துருவான். கக்கூஸ் கொண்டு வருது நாம தாங்கிறத வெளியே சொல்ல மாட்டோம்.
<chuckles>
அதான் அமெரிக்கா வாழ்க்கை. அது அங்கே போய் தான் எனக்கு தெரிஞ்சது. நான் அந்த ஹாலிவுட் படங்களை பார்த்துட்டு ஏமாந்து போய் எல்லாருக்கும் சூட்டில் சூட்டெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அங்கே பார்த்தாங்க எல்லாரும் ஷார்ட்ஸ் வாங்கலையும் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ஆமா.
சூட்டு போட்ட உடனே காணும்.
இல்ல பேஸ்ட் ஆன் கிளைமேட் தானே.
அது நம்ம ஹாலிவுட் படங்களை பார்த்துட்டு அதே மாதிரி நினச்சிட்டோம்.
ம்.
அது ஹாலிவுட்ல காட்டுறது பூரா மிகைப்படுத்தப்பட்ட காட்சிகளுக்கு அங்கே போய் தான் தெரிஞ்சுது.
ஆ. அ படத்துக்காக. ஆ ஓகே.
அப்போ எந்த பொருளை எடுத்தாலுமே வெள்ளை பூண்டு எடுத்தாங்க சமையலுக்கு வேணும்னு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இருக்குது. அதை ரெண்டு ரெண்டு வெள்ளை பூண்டு அங்கே கொத்தா அள்ள முடியாது, ரெண்டு வெள்ளை பூண்டு ஒரு பிளா பிளாஸ்டிக் டப்பாவில் அதை எடுத்தேன்.
ஆ.
ஃப்ரேம் பிரேசில்னு பிரேசிலிருந்து வந்துருக்கு.
ஓ!
வெள்ளை பூண்டு கூட அங்கே விலையில்லை.
ஓஹோ!
எந்த பொருளை எடுத்தாலும் எங்கிருந்தா வருது.
ஓ!
அங்கே ஒரு ரொம்ப வேடிக்கை என்னன்னா, அழகழகா ஷர்ட்ஸு தொங்கிச்சு. இவ்வளோ பிரமாமா இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் ரெண்டு ஷர்ட் எடுத்துட்டேன். எடுத்து எல்லாம் எடுத்து பில் போடுறது இது போனால் அந்த அந்த சேல்ஸ் கேர்ள்ஸ் இப்படி என்னை பார்த்து சிரிச்சுது, you are from India அப்படின்ச்சு. ஆமாம், it is from India அப்படின்ச்சு. பார்த்தா மெட்ராஸில் போகுது. அங்கே போய் பார்த்தா நம்ம மெட்ராஸ் துணியை அங்கே அமெரிக்காவில் அட்லாண்டாவில் வாங்குறேன்.
இங்கே வாங்கியிருக்கலாமே நீங்க. <laughs>
அது சிரிக்குது, it is from your country.
Okay.
அது மாதிரி சொந்த நாட்டில் இருக்கிற வளத்தையும் அவங்க பயன்படுத்தலை.
ஆஹ.
இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற இயற்கை வளங்களை அவங்க ஒழுங்காக பயன்படுத்தி இருந்தா எங்கேயோ போயிருக்காங்க.
ஓகே.
அவங்க பயன்படுத்தவே இல்லை, அப்படியே விட்டாங்க.
ம், ம்.
கொலராடோ ரிவர் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பாறைகளுக்கு மத்தியில் அது ஓடுது, சீறி பாஞ்சிக்கிட்டு ஓடுறத பார்த்தா எவ்வளோ அந்த தண்ணி அப்படியே போகுது.
ம், ம், ம். இப்ப நீங்க சொல்வது போல அமெரிக்காவினுடைய பொருளாதாரமும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ் ஒரு வீழ்ச்சியில இருக்கு.
பெரிய வீழ்ச்சியில் இருக்காங்க.
அந்த மக்களே புரட்சி செய்கிறார்கள் ஆ- ஆட்சியாளருக்கு எதிராக. நீங்க சொன்னது போல ஏமனுடைய ஹவுதி அமைப்பும் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடுத்த பொழுது அமெரிக்கா நேரடியாக போரில் இறங்காமல் பேச்சுவார்த்தை சமாதான உடன்படிக்கையை தான் ஏமன் உள்ள ஹவுதிங்கிற அமைப்போடு வந்து அஹ், உடன்பட்டதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ அந்த சின்ன குழுக்கள்கிட்ட கூட அமெரிக்கா வந்து போர் தொடுக்க முடியல, சமாதானம் தான் போறாங்க. ஆனா இஸ்ரேல்னு ஒண்ணு வந்த உடனே அவங்க வந்து இப்ப நேரடியா இறங்குறான்னு பார்க்கலாமா?
நேரடியாக இறங்கிறதுக்கு தைரியம் இல்லைங்க.
ஓ.
கொண்டு போடுவேன் கொண்டு போடுவாங்கிறாரு. அது யுத்தத்தில் அந்த மாதிரி பேசவே கூடாது. யுத்தத்தில் உங்கள் நாட்டை வீழ்த்துவேன் தான் சொல்லணும், ஒரு தலைவனை வீழ்த்துவாங்கிறதுல அர்த்தமே இல்லை.
ஆ, தலைவர் வீழ்த்தவன் சொல்றாரு. ஆமா.
தலைவனை வீழ்த்துறதுல கொமினி இல்லைனாக்கா யெமினின்னு ஒருத்தர் வர போறாரு.
ஓகே.
என்ன பெரிய கஷ்டம் அது.
ஆ.
அந்த தலைவர்கள் இல்லாத நாடுகளா அது. இப்போ சதாம் ஹுசேன் கொன்னுட்டீங்க, என்ன ஆகிப்போச்சு?
ம்.
இன்னைக்கு வரலும் உங்களால் ஒன்றும் அதுக்கு மேலே போக முடியலையே.
ம், ம்.
சதாம் ஹுசேனுங்கிற ஒரு தனிப்பட்ட நபரை கொண்டதுனால அதை அவர் வச்ச தீ தானே இன்னைக்கு கொழுந்து விட்டு எரியுது.
ஓகே.
அந்த வளைகுடா நாடுகள் முழிச்சுக்கிச்சு இல்லை.
ஓகே.
இன்னைக்கு அமெரிக்கா ஆட்டம் காட்டுறதுக்கு காரணம் சதாம் ஹுசேன் மேலே நீ எடுத்த நடவடிக்கை தானே.
ம், ம்.
பேசாமல் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு போயிருந்தாக்க பிரச்சனை இல்லாமல் போயிருக்கு. அவர்கிட்ட தேவையில்லாமல் போய் சண்டை போட்டு அவர் கொளுத்தி விட்ட இதில் வந்து உன்னுடைய அமெரிக்காவினுடைய எண்ணெய் போகிற எண்ணெய் வளம் வந்து காலி ஆகி போச்சு. டெக்சாஸை தவிர உங்களுக்கு எண்ணெய் கிடையாது. அதை என்ன பண்ணுவீங்க? பெட்ரோலுக்கு நீங்கள் அவங்ககிட்ட தொங்க வேண்டியதாக போச்சு. அமெரிக்கன் டாலர் உழுவுது, அமெரிக்கன் பொருளாதாரம் கீழே உழுத்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அந்த நேரத்தில் வந்து இஸ்ரேலை யூதர்களுக்கு தான் அமெரிக்கா பொருளாதாரம் வந்து இஸ்ரேலை ஏற்றுக்கிட்டு போக முடியல, அவங்ககிட்டயும் சேர முடியல. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான.
ஓகே.
இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, நெத்தன்யாகு இஸ்ரேல் பிரதம மந்திரி ஒளிஞ்சிருக்காரு,
ஆமா.
வெளியே வர மாட்டேங்கிறான். அந்த நிலைமை அவங்களுக்கு வந்திருக்கு.
ம்.
நம்ம நேற்று அன்னைக்கே சொன்னேன், அந்த பதுங்கு குழிகளில் வந்து அந்த இஸ்ரேல்காரர்களுக்கு பழக்கம் இல்லை. அவங்க அது உள்ளார உட்காந்துட்டு படாத அவஸ்தைப்படுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு.
அனைத்து மக்களுமே பிரஜைகளும் இங்கதான் உள்ளதா இருக்காங்க.
உள்ளதான் இருக்காங்க, எல்லாம் பயந்து நடுங்கிறாங்க.
ம்.
கேபிட்டல்ல குண்டு போட்டு பா பத்து ஐம்பது மாடி கட்டடம் அறுபது மாடி கட்டடத்தில் த தரமாட்டாங்க.
தரமட்டமாகி.
அது போக போதா குறைக்க ஹாஸ்பிட்டலில் அந்த ஹாஸ்பிட்டலில் நீ போட்டது சட்ட விரோதங்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க பூரா மிலிட்டன்ஸ்,
ஓகே.
உன்னுடைய ஆர்மி இவன் வந்து அதில் இருக்கான், அதனால தான் நாங்கள் போட்டேன், பொதுமக்கள் படுத்திருக்கிற மருத்துவமனையில் நான் போடலை.
Okay, okay. Okay. Okay sir. அ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப சீனா, ரஷ்யாவும் இப்போ உள்ள புகுந்திருக்கிறாங்க. நார்த் கொரியாவும் கருத்து தெரிவிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா போர் தொடுக்க போறதா வருது. எப்படி போக போகுது? இது வந்து நீங்க அப்பப்போ எச்சரிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு மூன்றாம் உலக போர் வந்து ஆரம்பிச்சு விட்டு விடுற மாதிரி தான் அது வந்து இது போல இந்த போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, என்ன மாதிரி உங்களுடைய பார்வையில இது தெரியுது? மிக ரத்தின சுருக்கமா.
ஒரு நம்பிக்கையோட பேசணும்னு எடுத்தாக்க பூமிக்கு ஆயுசு அதிகம்.
அதனால் அது அந்த அவ்வளோ சுலபமாக அழிஞ்சிடாது.
ம்.
மனிதர்களுக்கும் ஆயுத ஆயுசு அதிகம். அதனால் மனித இனமும் அழிஞ்சிடாது.
ஆஹ.
ஆனால் இது ஒரு சுமூக தீர்வு வந்துடும் வந்துடுங்கிறது ஒரு, ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்குது, எல்லாத்துக்கும் அந்த பயம் இருக்குது.
வரும்ன்றீங்க. திமுக ஓகே. அணு ஆயுதத்தை வந்து டச் பண்ணிடுவாங்கன்ட்டு.
அதனால் வந்து அதை வந்து பிரயோகிக்க மாட்டாங்க. பேசிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நிறையா அடிபடுவோம்.
ஓ!
ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு பெரிய இதில் மாட்டியிருக்கோம்.
ஓகே.
கொரோனான்றதை ஒன்று வந்து க கிரியேட் பண்ணிட்டு அந்த பயோ வாரில் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சது, நாமளே மாட்டிக்கிட்டு முடிச்சோம்.
ஆமா. ஆமா. பயோவார். ஆமா. ஓகே.
கிரியேட் பண்ணது நாம தான், மாட்டிக்கிட்டு முடித்தோம். இன்றைக்கி உள்ள எந்திரிக்கலையே.
ம். ம்.
அதனால் இப்போ எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கல.
ஓகே.
ட்ரம்ப்பு, ஜின்பிங்கு, மோடியால் உருவாக்கப்பட்டு தானே போகிறாங்க.
ஓகே.
அதில் எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு.
நிச்சயமா.
அதனால் அதனால் இப்போல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கு.
நிச்சயமா சார். இந்த வார் சம்பந்தமா லேட்டஸ்ட் அப்டேட்ஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.